ஹாய், இன்னைக்கு நம்ம வீடியோவில் கிருத்திகை அன்னைக்கு நடந்த குட்டி vlog பார்க்கலாமா? காலையில் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ஸ்கூலுக்கு போன பிறகு தான் தெரியும் இன்னைக்கு கிருத்திகைன்னு. ஆனால் அந்த அளவுக்கு பிஸியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கேன். அதனால தான் உடம்பு கொஞ்சம் சட்டுன்னு டயர்டாயிடுது. உடம்பு ரெஸ்ட் கேட்கும் போதே கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துடணும், இல்லைன்னா மொத்தமாக ரெஸ்ட் எடுக்க வச்சிடும். அதனால தான் நல்லா படுத்து தூங்கிட்டேன். ரெண்டு மணிக்கு தாங்க எழுந்தேன். நல்லா தூங்கி எழுந்த பிறகு குளிச்சுட்டு வீடையெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சிம்பிளாக வடையும் பருப்பு பாயசமும் பண்ணியிருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி, எல்லாத்தையும் முடிச்சுட்டு சரி கோவிலுக்கு போயிட்டு வரலாமேன்னு கிளம்பி வந்தோம். எங்கே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா திருநின்ற ஊரில் இருக்க முருகர் கோயிலுக்கு தான் வந்தோம். கிருத்திகைன்றதால கூட்டம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம சாமியை பார்க்காம விடுவோமா? அதனால சரி விளக்கை ஏற்றிட்டு அங்கே இருந்த பாட்டிக்கிட்ட கொஞ்சம் பூவை வாங்கிட்டு வெளியிலேயே பார்த்தீங்கன்னா உற்சவர் இருந்தார். சரி அவருக்கும் வந்து கொஞ்சம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மூலவரை பார்க்க உள்ளே போயிட்டோம். போய் நல்லா சாமியெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கிளம்பி வரும்போது ஒரு குட்டியாக ஷாப்பிங்கும் பண்ணியாச்சு. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.